அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் அதன் மூலமாக அநேகரை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி ஓராம் சங்கீதம், அதனுடைய பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா தன்னுடைய ஜெபமாக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெபமாக நம்ம பார்க்கிறோம். தேவனே, எனக்கு தூரமாய் இராதேயும், என் தேவனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால், சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில அநேக நெருக்கங்கள், அநேக போராட்டங்கள், எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவருக்கு சகாயம் செய்கிற ஒரு நல்ல தேவனாய் இருந்தார். இந்த அதிகாரத்தில் முதலாவது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். அவர் தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார். ஆண்டவரே, நான் உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறேன்ப்பா, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி, நிச்சயமாகவே ஆண்டவரை நம்பி இருக்கிற அவருடைய பிள்ளைகளை அவர்களை ஒருபோதும் வெட்கமடையாதபடி ஆண்டவர் அவர்களுக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அநேக நேரங்களிலே நமக்கு நெருக்கங்கள் வரும், போராட்டங்கள் வரும். இந்த உலக பிரகாரமாக அநேக பிரச்சனைகள், கொடிய வியாதிகள், கொடிய போராட்டங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருந்து நம்ம நெருக்கம் படும்போது நமக்கு சகாயம் செய்கிற ஒரு நல்ல கர்த்தர் நமக்கு இருக்கிறார் என்பதை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைவு கூற வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய காரியங்கள் எல்லாம் இப்படி இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தை நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் உங்களுடைய சுக வாழ்வை துளிர பண்ணுகிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட போராட்டத்தில், நெருக்கத்தில், உபத்திரவத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற ஒரு ஆண்டவர் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். மறந்துடாதீங்க.
தாவீது அறிக்கையிட்டு சொன்னது போல, ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன்ப்பா, உம்மை நம்பி இருக்கிறேன், எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க இந்த நாளில் கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு சகாயராய் இருந்து உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை வழி நடத்த அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சகாயம் செய்கிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். யாரெல்லாம் நெருக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சகாயத்தை செய்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.